வணக்கம். எனது பெயர் முனைவர் சே. கீதா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், புனித ஜோசப் கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி, ஓசூர். நாம் இங்கே காண இருக்கும் தலைப்பு செய்யுள் பகுதி பாரதி கண்ட மானுடம். ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் 1933ஆம் ஆண்டு செப்டம்பர் 28இல் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்தார். இவரது இயற்பெயர் ஜெகதீசன். இவர் சென்னை தொலைக்காட்சி நிறுவனத்தில் செய்தி வாசிப்பாளராகவும் தமிழக அரசின் இயல், இசை, நாடக மன்றத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினராகவும் தமிழ்நாடு அரசின் அறிவியல் தமிழ் மன்றத்தின் உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். ஈரோடு தமிழன்பன் மிகச் சிறந்த கவிஞர். மரபுக்கவிதை, புதுக்கவிதை இரண்டையும் படைத்துள்ளார். சிறுகதை ஆசிரியர், புதினம், நாடகங்களை படைத்தவர் இவர். இவர் சிறந்த இலக்கிய படைப்பாளி, திறனாய்வாளர், திரைப்படத்துக்கு பாடல்கள் எழுதியதோடு இயக்குநராகவும் இருந்துள்ளார். மூத்த மகனுக்கு பாப்லோ நெருதா என்றும் இளைய மகனுக்கு பாரதிதாசன் என்னும் பெயரையும் சூட்டினார். இவரது சிறப்பு பெயர்கள் மரபில் பூத்த புதுமையில் கனிந்தவர், ஆயிரம் அரங்கம் கண்ட கவியரங்க கவிஞர் என்று சிறப்பு பெயர்கள் உண்டு. ஈரோடு தமிழனின் புனைய பெயர்கள் விடிவெள்ளி, தமிழன்பன், மலையமான். நாம் இங்கே காண இருக்கும் தலைப்பு பாரதி கண்ட மானுடம் என்ற தலைப்பில் இங்கே காண்போம். பாரதி கண்ட மானுடம் என்ற கவிதையை ஈரோடு தமிழன்பன் பாரதியே நேரில் பேசுவது போல் படைத்துள்ளார். என்னை பற்றி அறிமுகம் செய்ய வேண்டுமா? மக்களே, என்னை உங்களுக்கு தெரியாதா? சூரியன் உதிக்கும் நீல கடற்கரையில் சிலையாய் நான் இன்று எழுந்து வந்துவிட்டேன். சிலை எனதுதான், ஆனால் அதை நினைப்பார் யாருமே இல்லை. மக்கள் கூட்டம் கூட்டம் கூட்டமாய் அங்கு வந்து நெரிசலாய் இருக்கிறார்கள். அதனால் எனக்கு இடமே இல்லை. அதனால் எழுந்து வந்துவிட்டேன் என்று பாரதியின் சிலை பேசுவதாக ஈரோடு தமிழன்பன் படைத்துள்ளார். நான் திருவல்லிக்கேணியில் யானை மிதித்ததால் சாகவில்லை. இன்று எனது பாடலை முறையாக உணராமல் உச்சரிக்காமல் உடம்பு முழுதும் மிதித்து செல்வதால் உண்டான காயங்களே அதிகமாக இருக்கிறது. கல்யாண மண்டபத்தில் மணப்பெண் காணாமல் போனது போல எனக்கு எடுக்கும் விழாக்களில் என்னை பற்றி பேசுவதே இல்லை என்பதை குறித்து ஈரோடு தமிழன்பன் மேடை பேச்சில் பாரதியார் விழா இருந்த பொழுதும் அவரை பற்றி பேசாமல் வேற எதையோ பேசுகிறார்கள் என்று உணர்த்துகின்றார். இப்பொழுது உங்களை பயனற்ற நேரங்களில் என்னை பற்றி சொல்லி என்னை நிரப்ப வந்துள்ளேன், கேளுங்கள். உங்கள் நேரடி பட்டியலை எனக்காக கொஞ்சம் ஒதுக்குங்கள். திருமணமாகாத பெண், வேலையின்றி வாழும் பையன், சாகாமல் துன்புற்று கிடக்கும் வயதானவர்கள், சலிப்போடு வேர்வை சிந்தும் உழைப்பு, வாங்கிய கடனுக்கு சம்பளத்தில் பிடித்ததும், லாட்டரி சீட்டு விருப்பத்தில் அனைத்து மாநிலங்களின் பெயர்களை சேர்த்தல், எண்ணெய் சிமெண்ட் வியாபாரம் விலையேற்றம், சிலுக்கு நடிக்கும் சினிமாவை பார்த்தல், அரிசியிலும் அரசியலிலும் கலப்படம் என்று எத்தனையோ பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டுதான். எனக்காக எல்லாவற்றையும் சற்று ஒதுக்கி வையுங்கள் என்று பாரதியார் கேட்பது போல ஈரோடு தமிழன்பன் படைத்துள்ளார். உங்களுக்கு முதலில் உங்களை நீங்கள் யார் என்பதை நினைவுபடுத்த வேண்டும். மனிதர்களே, நீங்கள் உயர்ந்தவர்கள், மகத்துவம் பெற்றவர்கள். இல்லாதது எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்பவன் நான் என்று என்னை நினைத்து விடாதீர்கள். உங்களுக்கு என்று ஒரு தனி தெய்வீக உணர்வு இருக்கின்றது. மானிட குலத்தின் செயல்பாடு இறைவனுக்கு தெரியும். அது முகம் பார்க்கும் கண்ணாடி போல. இது உண்மைதான், இது உண்மையான பொருள்தான் என்று நான் கூறுகின்றேன். தேசிய உணர்வும் தெய்வீக கணக்கில் ஒன்று. போராட்டங்களாகிய முட்களை கண்டு சலிப்பும் வேதனையும் அடைந்தால் கூட பரவாயில்லை. நீங்கள் துன்பம் உள்ளது என்பதற்காக சுவையான வாழ்க்கையை கூட சிக்கல் என்று நினைத்து விடார்கள். உங்களின் இச்செயல் சுவையான இனிப்பாக ஜிலேபியை பார்த்து இதில் இவ்வளவு கோடுகள் சிக்கலாய் உள்ளனவே என்று பயப்படுவது போல உள்ளது. இது எனக்கு ஆச்சரியத்தை தருகிறது என்று பாரதியார் கூறுகின்றார். எனக்காக கூட்டப்படும் கூட்டங்களில் என்னை, என் கருத்தை, என் புரட்சியை, என் உணர்வை பற்றி கூறாது மறந்துவிட்டு என்னை பாராட்டுகிறீர்கள். உங்களின் இச்செயல் தேனிலவுக்கு புறப்பட்டு செல்லும் மாப்பிள்ளை தன் மனைவியை மறந்துவிட்டு தான் மட்டும் செல்வது போல இருப்பதாக பாரதியார் கூறுகின்றார். மேலும் பெண்களை இழிவுபடுத்தும் அறியாமை செயலை கொளுத்த வேண்டும் என்று நான் கூறினோன். ஆனால் நீங்களோ பெண்களையே கொளுத்துகிறீர்கள். கவிதைகளை உங்களுக்கு நான் தந்ததற்கு பதிலாக காது கேட்கும் இயந்திரத்தை தந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது என்று பாரதியார் கூறுகின்றார். வீடுகளில் கலைகள் வளர்க்கப்பட வேண்டும். வீதிகள் தோறும் ஒன்றோ அல்லது இரண்டோ பள்ளிக்கூடங்கள் வேண்டும் என்றேன். உபயோகமற்றவர்கள் என்றும் மரணம் உங்களை கருதியதால் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக கருதாதீர்கள். பிறப்பு என்பது நமக்கு கிடைத்த அருமையான வாழ்க்கை. ஏதோ நாம் செய்த தவறை மன்னித்து நாம் பிறக்க விட்டீர்கள் என்று கருதாதீர்கள். மலர் செடியிலிருந்து பறிக்கப்பட்ட பிறகும் மணம் வீசுகிறது. ஆனால் மனிதன் இறந்து விட்டால் மூச்சில் ஏன் பிணவாடை வீசுகிறது? வானளவு உயர்ந்த நட்சத்திரங்களை பறிக்கும் தன்மையும் வலிமையும் பெற்ற நீங்கள் வாழ்வு என்னாகுமோ என்று கருதி இறப்பு வந்துவிடும் என்று எதிர்பார்த்து சவப்பெட்டிக்கு ஆணி அடிக்காதீர்கள். மனிதர்களுக்கு புரட்சி எண்ணம் உருவாக வேண்டும். அந்த எண்ணத்தில் தான் ஒரு பிரளயம் எழ வேண்டும் என்று நான் கூறினேன். ஆனால் நீங்களோ சொட்டு சொட்டாக நீரை கொட்டி கொண்டிருக்கும் மாநகராட்சி தண்ணீருக்கு எண்ணத்தில் திரட்சி கூட இல்லாமல் உள்ளீர்கள். வீடுகளில் மதுவை அருந்தும் வாடை, வீதிகளிலோ ஓரிரண்டு கடைகள். ஆயிரம் சாதிகள் இங்கே உண்டு. அந்நியர் வந்து நம் நாட்டில் புகுவது நீதியா நியாயமா என்று நான் கேட்டேன். ஆனால் நீங்களோ நீதி என்று அதை தகர்த்துவிட்டீர்கள். இவ்வாறு நான் கூற இருக்கும் கருத்துக்களை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள் என்று பாரதியார் கூறுகின்றார். பறவைகள் எவ்வளவு விரைவாக வானத்திற்கு சென்று பூமிக்கு வருகிறது. மனிதா, உன் தோளில் இந்த பூமியை தூக்கி கொண்டு நீ விண்ணுக்கு போக வேண்டாமா? இந்த உலகத்திற்கும் தீமைகள் அகற்றும் நேரத்தில் நீ அமுதத்தை அருந்து. எனக்கு நேரமாக விட்டது, நான் சென்று வருகின்றேன். என் சிலை வைத்த இடத்தில் இருக்கிறதா இல்லையா என்று நான் பார்க்க வேண்டும் என்று பாரதி கூறுவது போல இங்கு ஈரோடு தமிழன்பன் கூறுகின்றார். கருத்து: பாரதி கண்ட மானுடம் என்ற பாடலில் நீங்கள் என்னை படிக்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்கள் வேலையை பிழைப்பை ஒழுங்காக பாருங்கள் என்று பாரதியின் சிலை கூறுவது போல் படைத்துள்ளார் ஈரோடு தமிழன்பன். நன்றி.